அவர் வீட்டில் அவங்க அம்மா அவங்க அப்பாவும் என்கிட்ட வந்து பேசினார் மேம். நாங்கள் எதுவுமே உண்மையிலே சின்ன சந்தேகமாக அவர் மேலே எங்களுக்கு சண்டை வாங்கணுன்ற எண்ணமே இல்லை. நல்ல மாதிரியாக குழந்தைய பார்த்துக்கிறாரு. நல்லா குழந்தை மேலாம் நல்லா பாசமாக இருந்தார், ரொம்ப பாசமாக இருந்தார். வேலைக்கு கூட போகாத இருந்தார். அப்போ நான் சொன்னேன், ஏன்பா வேலைக்கு போக வேண்டியதானேப்பான்னு. ஏன்னா குழந்தைய விட்டுட்டு வேலையில் செய்ய முடியலம்மா, அம்மான்னு தான் கூப்பிடுவாரே, செய்ய முடியலம்மான்னு. சரிப்பா இதே பார்க்க முடியாது, நாங்கள் பார்த்துக்கிறோம் பத்திரமா, கொஞ்ச நாள் ஆச்சுன்னா நீ அதுக்கப்புறம் கூட உன் குடும்பத்தை கொண்டு போய் கூட நீ வச்சுக்கப்பான்னு நான் சொல்லி விட்டேன். அதுக்கப்புறம் தான் வேலைக்கே போனார். அவங்க குடும்பத்தில் என்ன நடந்ததுன்னு எங்களுக்கு தெரியாது மேம். அவர் போன காரணம் எப்படின்னு கேட்டால், நான் உட்காந்துக்கிறேன், எனக்கு ஆப்ரேஷன் 2018 ஆக்சிடென்ட் ஆகி கம்பி வச்சுக்கிறாங்க அந்த பக்கம் 4 கம்பி. அப்போ இதை மாதிரி இப்பயும் இப்படி தான் உட்கார முடியும், காலை நீட்டிக்கின்னு தான் உட்காரோம். கீழே உட்காந்தா நான் உட்காந்துங்கிறேன், குழந்தை படுத்துங்குது, பாப்பாவும் நானும் இருந்தோம். சாம சாம ஒரு லோன் வாங்கி கொடுன்னு கேட்டார் அவர். அதுக்கு வேணா கேட்டால், நீ சம்பாதிக்கிற, நானும் கேட்க மாட்டேன், வீட்லையும் கேட்க மாட்டாங்க, அப்பா அம்மா வாங்க மாட்டாங்க நீ சொல்கிற. என்கிட்ட அவர் சொன்னார், நான் ஒரு 25 லட்ச ரூபாய் வச்சிருக்கிறேம்மா, நீ எங்கேயும் கடன் வாங்கி குழந்தை அனுப்பும்போது எதுவும் செய்யாத சொன்னார். நாளைக்கு இதெல்லாம் உண்மை மேம். நான் சொன்ன ஒரு லோன் வாங்கி பண்ணலாம்னு நான் சொன்னேன். நீ எப்படிம்மா கொடுப்ப, உடம்பு சரியில்லாத இருக்கிற, நானே பார்த்துக்கிறேன்.